நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைப்பவர் இல்லையே இந்த உலகம் இல்லை. நம்ம எந்த ஒரு விஷயமும் பிரமிப்பாக பார்க்குறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு உழைப்பாளியோட வியர்வை துளி இல்லாமல் அது வந்து பிரமிப்பாக ஆகாது, அது உலக அதிசயமாக இருந்தாலும். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரியுங்க. கருத்துக்கள் மீன்ஸ் வந்து இந்த வீடியோவில் உள்ள கருத்து இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஐடியாக்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதேமாதிரி நீங்கள் வந்து நான் இப்படி தான் தொழிலாளியாக இருந்தேன், இப்படி ஒரு முதலாளியாக மாறிட்டேன், இல்லை தொழிலாளியாக இருந்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு முதலாளியாக மாற போகிறேன், இந்த ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களை ஐடியாக்களை சொன்னோன்னா, இந்த உலகத்தில் வந்து ஐடியாக்கள் கிடைக்காத நிறையா பேர் வந்து ஒன் வேவில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. சைடில் நிறையாவே இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் ஸ்ட்ரைட்டாக இது ஒன் வே, இந்த வேவில் மட்டும் ஓடினா மட்டும் தான் முன்னேற முடியும் அப்படின்னு நினச்சி ஓடிட்டுருக்காங்க. ஏதோ ஒரு வழியில் நமக்கு வந்து ஒரு ஐடியாக்கள் கிடச்சுன்னா அது முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் ஐடியாக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து உழைப்பவர் இல்லைன்னா அந்த உலகம் இல்லை. எல்லா விஷயத்திலும் அந்த ஒரு ரோபோட்டிக் வந்துருச்சு, அதனால் நம்மளுக்கு மனிதரோட உழைப்பு தேவையில்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அப்புறம் அந்த ரோபோட்டை உருவாக்கணும் அப்படின்னாலும் ஒரு உழை உழைப்பாளி தேவை. ஸோ அப்படிங்கும்போது இப்போ வாகனங்கள் நிறையா இருக்குது. ஒரு முதலாளி ஆயிரம் வாகனங்கள் வச்சுட்ருக்காருன்னா அதை ஓட்டுறதுக்கு ஒரு ஓட்டுநர் தேவைப்படுவார். அப்போ வந்து அந்த ஓட்டுநர் ஒரு இந்த டைமுக்கு இந்த பஸ்ஸு வரணுங்க, இந்த டைமில் இந்த லாரி வரணுங்க, இந்த டைமில் வந்து இந்த பால் வண்டி வரணுங்க, இந்த டைமில் வந்து தண்ணி வண்டி வரணுங்க, இந்த டைமில் வந்து அந்த நம்ம அரிசி வண்டி வரணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஓட்டுநர் உழைப்பாளி இருந்தால் மட்டுமே அது சரியான முறையில் போய் சேரும். அப்படி இல்லை, அவங்களாம் இல்லை அப்படின்னா நாடே நான் நான் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நிமிஷத்தில் சம்பிச்சு போயிடும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மூட்டை தூக்குறவங்க வந்துட்டு பார்த்தா மூட்டையே தூக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்க மூட்டையை தூக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க ஐடியாக்கள் வந்து சரியாக இப்போ ப்ராப்பராக பண்ணல. ஒரு மூட்டை தூக்கிட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னா அங்கே என்ன, ஒரு எள்ளு மண்டியில் வேலை பார்க்குறாங்கன்னா எள்ளு எப்படி போடுறாங்க வைக்கிறாங்க, ஒரு அரிசி மண்டியில் வேலை பார்க்கணும்னா அரிசி எப்படி போடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசி காசு பணம் சேர்த்து அந்த அரிசி கொண்டு வந்து ஒரு குடோனில் போட்டு அதை சேல் பண்ண கற்றுக்கணும். எள்ளு த செப்பரேட்டாக வாங்கி இல்லை நெல் செப்பரேட்டாக ஒரு ஒரு வியாபாரியாக மாறணும். அப்போ தான் வந்து அடுத்தவங்க வந்து முன்னேற முடியும். இல்லாட்டினா நீ வந்து தொழிலே தான் இருந்தாகணும். ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ரிக்ஷா ஓட்டுறாரு, ரிக்ஷா ஓட்டுறாரு அப்படின்னா அடுத்து அவர் ஆட்டோவுக்கு வரணும். ஆட்டோ முடிச்சிட்டாரு, ஆட்டோவிலேருந்து கொஞ்சம் காமிச்சிட்டு காருக்கு வரணும், காருக்கு கொஞ்சம் சமைச்சு ஒரு வேன் போகணும், வேன்லேருந்து ஒரு பஸ்ஸுக்கு வரணும். ஸோ முதலாளிகள் அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாருமே எடுத்த உடனே பிறக்கும்போது நான் முதலாளி அப்படின்னு பிறந்து கிடையாது. அவங்க உழைப்பாளி. ஒரு சினிமாவில் வந்து நாலு நிமிஷத்தில் இப்போ அருணாச்சலம் சாரி அருணாச்சலங்கிற அண்ணாமலை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பால் மாடு வச்சுருப்பார், பேக்கரி போடுவார், ஸ்வீட் போடுவார், டக்குன்னு ஒரு அடே நண்பா உண்மை வெல்வேன் உன்னை வெல்வேன் அப்படிங்கிற ஒரு சாங்குக்குள்ளே வந்து அவர் பெரிய ஆளாக ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில். அதே சூரியவம்சத்தில் பார்த்தா நட்சத்திர ஜனலாம் கலெக்டர் ஆகிடுவாங்க, நம்ம டிரான்ஸ்போர்ட் நிறைய வாங்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாக்கள் தான். அவங்களுக்கு நாலு நிமிஷம் ஆச்சுன்னா நமக்கு நாற்பது வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் வந்து உழைப்பு வந்து கையில் வச்சுக்கிட்டு இருக்கணும். உழைப்பு கையில் வச்சுருக்காம ஏ அதை அப்படியே ஒரு சாங்கு போட்டு நம்ம பெரிய பணக்காரனாக ஆயிடலாம்டா, இந்த அப்புட்றா இப்புட்றா அப்படின்னா யோசிச்சுன்னா முடியாது. ஏன்னா வந்து இந்த உலகத்தில் வந்து யார் மூணு தலைமுறைக்கு பணக்காரனாக தொடர்ந்து இருந்ததும் கிடையாது, யாரும் மூணு தலைமுறைக்கு வந்து ஏழையாகவும் இருந்து கிடையாது. ஒரு மூணு தலைமுறைக்கும் மேலேயே நாலாவது தலைமுறை அவன் ஏழையாக இருக்கிறான்னா அவன்கிட்ட உழைப்பு இல்லைன்னு அர்த்தம். மூணு தலைமுறை பணக்காரன் வந்து மூணாவது தலைமுறை விழ விழ போகிறான், நாலாவது தலைமுறை விழ போகிறான்னா அவன் உழைப்பு இல்லைன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அம்பானி பிள்ளைய வச்சுக்கி, அவன் வந்துட்டு அவன் அப்பா வந்து எப்படி வே ஒரு பெட்ரோல் எண்ணெய் கடையில் துபாயில் போய் வேலை பார்த்து ஒரு எண்ணெய் கடை ஷேர் பண்ணி ஷேரில் வந்து எண்ணெய் கடை வச்சு, ஸோ அதுலேருந்து பெட்ரோல் பங்கு அப்படி இப்படின்னு வந்து அவன் பிஸ்னஸ் க்ரோ பண்ணிக்கிட்டான். அவன் அப்பா கொஞ்சம் க்ரோ பண்ணி கொடுத்தா அவன் பிள்ளைங்க வந்து க்ரோ பண்ணாங்க. அதன் பிறகு அவன் பிள்ளைக்கு அவன் தொழில் கற்றுக் கொடுத்தானா கற்றுக் கொடுக்கலையா அப்படிங்கிறது வந்து டசன்ட் மேட்டர். ஸோ அவன் கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துருப்பான். அப்போ வந்து அவன் அப்போ வந்து இவன் பிள்ளைக்கு தொழில் கற்றுக் கொடுத்தாலும் அதோட ஒரு ஸ்டெப் மேலே ஏறினான். இவன் வந்து இவன் பிள்ளைக்கு வந்து ஒரு தொழில் கற்றுக் கொடுத்தாலும் இவன் இதோட ஒரு ஸ்டெப் மேலே ஏறுவான். ஸோ அதனால அடுத்து அவன் பிள்ளைக்கு வந்து தொழில் கற்றுக் கொடுப்பான். அதனால் மேலே போய்கிட்டே இருப்பான். இந்த பணக்காரன் மட்டும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கடா, ஏழைக்கு பணம் சேரல அப்படின்னா நீங்கள் வந்து உன் பிள்ளைக்கு வந்து உழைப்பு கற்றுக் கொடுக்கலன்னு அர்த்தம். நான் இவ்வளோ எப்போ என்னால் முடியுது. ஒரு வாழ்க்கைங்க வந்து ரிலே, ஒரு ரன்னிங் மாதிரி தான். ரிலே ரன்னிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கு கையில் வச்சுட்டு ஓடுவாங்க. ஒரு ரவுண்டு வரதுல மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்க. இவன் ஓடி ஸ்பீடாக போய் அந்த ஸ்டிக்கை கொடுக்கும்போது அவன் அந்தாண்ட ரன் பண்ணுவான். அவன் அதை முடிச்சுட்டு அந்தாண்ட ஒரு ஸ்டிக் பண்ணும்போது ரன் பண்ணுவான். இப்படி வேகமாக மாற்றி மாற்றி இந்த ரிலே பந்தயத்தில் ஓடுற மாதிரி தான் வாழ்க்கையும். ஒரு அப்பன் வந்துட்டு தான் பிள்ளைக்கு உழைப்பு கற்றுக் கொடுக்கணும். அவன் பிள்ளை அவன் வந்து அவன் பிள்ளைக்கு உழைப்பு கற்றுக்கணும். அடுத்து வந்து அவன் பிள்ளைக்கு வந்து உழைப்பு கற்றுக் கொடுக்கணும். அப்படி கற்றுக் கொடுக்கும்போது மட்டுமே மூணு தலைமுறைக்கு யாரும் ஏழையாகவும் இருக்க முடியாது. மூணு தலைமுறைக்கு யாரும் பணக்காரனாகவும் இருக்கணும். அந்த பணத்தை காப்பாற்றினாலும் அவனுக்கு உழைப்பு வேணும். ஸோ அந்த உழைப்பை வந்து நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். அதனால் இல்லைடா நான் எனக்கு என்ன வர வருமானம் வந்து க வாய்க்கும் கைக்குமே சரியாக இருக்குது, என்னால் எங்கே அடுத்த ஸ்டெப் ஸ்டெப்புக்கு போக முடியும் வைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. இந்த உலகத்தில் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்தால் மட்டுமே வந்து ரஸ்க்கு சாப்பிட முடியும். ஸோ அதனால் வந்து ரிஸ்க்குக்கு ரஸ்க்குக்கு என்ன ஒரு ரைமிங்னு தான் சொன்னால் கண்டிப்பாக ரஸ்க்குக்கு என்ன ஒரு அஞ்சு ரூபா போட்டால் ரஸ்க்கு சாப்பிட்டு போயிடலாம். ஸோ அதனால் நான் சொல்லலை, நம்ம ரிஸ்க் எடுக்கணும் லைஃப்பில். என்ன கிடைச்சது ஒரு ஜென்மம், என்ன தான் நடக்குது பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இது இங்கே போனால் இதாயிருமா அங்கே போனால் அதாயிருமா, நம்ம வந்து எடுக்கிற ரிஸ்க்கு வந்து சேஃப் ஜோன் ரிஸ்க்காக இருக்கணும். நம்ம வந்து அடுத்தவன் ஸோ ஐடியாக்களை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வீழ்ச்சி அடைஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் போய் சாஃப்ட்வேரில் போய் ஒர்க் பண்ணிக்கிட்டு நான் வந்து அந்த வேலையை தூக்கி போட்டு விவசாயம் பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்ட சாப்பாடு வந்து திகட்டிருச்சு. அதனால அடுத்த சாப்பாடுக்கு போயிட்டாங்க. திகட்டிய சாப்பாடு திரும்ப திரும்ப சாப்பிட முடியாது. அவங்க வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் சம்பாரித்து ஹ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கோடிக்கணக்கில் வந்து ஏர்ன் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு பத்து இருபது வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து இங்கே லேண்டு வாங்கி போட்டு அந்த லேண்டுக்கு வந்து என்ன பயிர் பண்ணணுமோ அவங்க அப்பா அம்மா வச்சு பண்ணிவிட்டு திரும்ப வந்து மெயின்டெனன்ஸ்க்கு தான் வந்து உட்காருவாங்க. அதை தெரியாமல் நம்ம ஆளுங்க வந்து நான் விவசாயம் பண்ண போகிறேன் வைக்க போகிறேன் அப்படின்னு இருக்கிற வேலையை அஞ்சை பத்து சம்பாதிக்கிற வேலையை தூக்கி கடாச்சிட்டு வந்து இங்கே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஐடியாக்கள் வந்து இல்லாமல் வந்து தோற்று போகிறது. என்றைக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஐடியாக்கள் வந்து பெருசாக இருக்கணும். உங்களுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, வந்துட்டீங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் எப்படி பெரிய ஆள் ஆகுறதுன்னு பார்க்குறீங்களா? நீங்களே போய் ஒரு நிறுவனம் தொடங்கணும் அப்படின்னா என்றைக்கு ஒரு பிஸ்னஸ் வந்து ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஏறும்போது சந்தோஷப்படணும், இறங்கும் போதும் சந்தோஷப்படணும். ஏறும்போது நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு இறங்கும்போது ஐயோ சந்தோஷப்படணும் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இறங்கும் போது நம்ம பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட இன்கம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ எல்லா பிஸ்னஸும் எடுத்தோடனே குரோ ஆயிடாது. ஒரு செடி நட்டால் கூட வந்து எடுத்த உடனே காய் காய்ச்சிடாது, அதுக்கான காய் காய்க்கிறதுக்கான டைமிங் இருக்குது. அதுமாரி தான் பிஸ்னஸும். ஸோ அப்போ வந்து நீங்கள் எடுத்த உடனே காய் காய்க்காது அப்படிங்கிற மாரி உங்கள் பிஸ்னஸும் எடுத்த உடனே உங்களுக்கு பலன் தந்துருச்சுன்னா லக்கு, தரல அப்படின்னா நீங்கள் வந்து போராடணும். அப்போ போராடும் போது வந்து உங்களுக்கு பேக் போன் யாராக இருக்கணும். அப்போ பேக் போன் வந்து நம்மளே இப்போ தான் வந்து வெளிநாடு வந்து கஷ்டப்பட்டுருக்கோம், நாம் எப்படி நமக்கு பேக் போன் இருக்கணும், நம்ம உழைச்சா தானே. அப்போ வந்து நீங்கள் இங்கேருந்தே ஆரம்பிக்கணும். வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகிட்டிங்களா, அஞ்சு வருஷத்துக்கு இப்போ இடையில நீங்கள் போகிறீங்களா, ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அப்பா அப்பா அம்மா இருக்காங்கன்னா, ஏன்னா நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அப்பா அம்மாலாம் முட்டாள் அப்படின்னு, அவங்க பார்த்து தான் நம்ம பிறந்திருக்கிறோம். ஸோ அவங்க தான் நமக்கு ஆசான். அடுத்தவன் சொல்லி கேட்டு நாசமாக போகிறதே அப்பா அம்மா சொல்லி கே சொல்ல கேட்டவன் எவனும் தோத்ததாக சரித்திரம் கிடையாது. இங்கே மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து அடுத்தவன் ஐடியாக்கள் ஃபாலோ பண்ணுறதால தான் வந்து தோற்று போகிறாங்க. அடுத்தவன் ஐடியாக்கள் மீன்ஸ் வந்துட்டு அனுபவம் இல்லாத ஐடியாக்கள். இது வந்து நம்ம அப்பா அம்மா ஐடியா, அப்பா அம்மா என்ன சொல்லி அப்பா இதை பண்ணால் அந்த இடத்த நல்லாயிருக்கும் போயிருக்கும். நம்ம அஞ்சு வருஷம் இங்கே வந்து இருப்போம், அதுக்கு மேலே போனால் நம்ம அன்னைக்கு யோசிச்சு வச்சுக்கிற ஐடியா வந்து இன்றைக்கி நம்ம கை கொடுக்காது. இன்றைக்கி கரண்டாக என்ன ஐடியா அப்படின்னு. ஸோ அப்படிங்கும்போது அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, எப்பா இது இன்றைக்கி பரவாயில்லப்பா, இது பண்ணால் நல்லாயிருக்கும், இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்கும், நம்ம நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து உழைப்பு வந்து நம்ம என்றைக்கும் கை விடுறோமோ அன்றைக்கி தோற்றுருவோம். நம்ம உட்காந்துக்கிட்டே திங்கணும். எல்லாம் சொல்லுவாங்க, குந்தி தின்னா அரசனா ஆண்டி ஆயிடுவான் அப்படின்னு. அரசன் கூட குந்தி சாப்பிட்டா கூட அவன் ஆண்டியாக தான் போவான். அரசனுங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மாகாணம் ஆறு மாகாணம், மாகாணங்கிறது இன்றைக்கி மாவட்டங்கள், அஞ்சு மாவட்டம் ஆறு மாவட்டம் கட்டி ஆண்டவனே வந்து ஆண்டியாக போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கிட்டேயும் வந்து உழைப்பு இருக்கணும். எந்த ஒரு உழைப்பாளி இல்லாமல் இங்கே எந்த ஒரு விஷயமும் சாத்தியம் கிடையாது. இந்த ரோட்டில் இப்போ வந்து வாகனம் போயிட்டுனா இங்கே இந்த ரோடு போடுறது ஒரு உழைப்பாளிங்க தான். இந்த மரத்தை சைடில் மரஞ்செடி கொடி இருக்குன்னா அதை மரஞ்செடி வச்சும் ஒரு உழைப்பாளி தான். இந்த கார் இருக்குன்னா காருக்கான மோட்டார்கள் எல்லாம் தயாரித்து ஒரு உழைப்பாளி தான். எல்லா விதத்துலேயும் வந்து உழைப்பாளிகள் இல்லையும் இந்த உலகம் வந்து இயங்கவே இயங்காது. எதை ஒருமே சாத்திய ஒரு கிடையாது. அதேமாதிரி வந்து நம்மக்கிட்ட உழைப்பு இருக்கணும். நீ என்ன தான் வந்து உனக்கு அப்பன் சொத்து சேர்த்து சரி தான், அதை காப்பாற்றுறதுக்கு உன்கிட்ட உழைப்பு வேணும். உழைப்பு இல்லாமலாம் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வந்து சோசியல் மீடியாக்களில் வந்துட்டு நான் அப்படி ஜாலியாக இருக்கலாம், இப்படி ஜாலியாக இருக்கலாம், இப்படி ஜாலியாக இருக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து ஜாலியாக இருக்கிறவங்க பத்து பேரை பார்க்குறேன்னா கஷ்டப்படுறவங்க பத்து பேரை நீ பார்க்கணும். வாழ்க்கையில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் ப்ளஸ் ஆர் மைனஸ் தெரிஞ்சால் தான் நீ வந்து எந்த ஒரு பிஸ்னஸாலும் சரி தான் உன் வாழ்க்கையில உன் வாழ்க்கையில் முன்னேற முடியும். நீ நடந்து போகிறேன்னா அந்த நடைபாதையில் வந்து ஒரு பள்ளமும் இருக்கும், மோடும் இருக்கும், வளைவும் இருக்கும், நெளிவும் இருக்கும், சுழிவும் இருக்கும். அது தெரியாமல் இல்லை நான் நேராக கண்ணை கட்டிக்கிட்டு போகணும்னு சொன்னால் எங்கேயா போய் இடித்து விழுந்து வாழ்க்கை வீணாக தான் போகும். ஸோ அதனால் வந்து நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஐடியாக்கள் இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். உழைப்பும் இருக்கணும், ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணணும். யோசிக்காமல் வந்து கண்மூடித்தனமாக வந்துட்டு ஓடவும் கூடாது, நல்ல ஐடியாக்கள் இருந்தால் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்படிங்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் வந்து இரும்பு பொறுக்கிட்டு இருக்கிறேங்க. நான் இரும்பு பொறுக்கிட்டு இருக்கேன்னா நான் இரும்பே பொறுக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. அடுத்து இரும்பு கடையில் நான் போய் போடுறேன்னா அந்த இரும்பு எங்கே போய் போடுறாங்க வைக்கிறான்னு பார்த்து அடுத்து வந்து நான் ஹோல்சேல் இரும்பு இரும்பு எடுக்கிறவனா இருக்கணும். அப்போ நான் ஒரு பத்து இருபது வருஷம் ஆச்சு, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இரும்பு எங்கடா உருக்குறாங்க, அதுமாரி மிஷின் நம்ம போட்டு ஒரு ஃபேக்ட்ரி போட முடியுமா, இந்த பழைய ஜாமான் இரும்புலாம் நம்ம வாங்கி நாமளே உருவாக்க முடியும், ஒரு அலுமினியம் வாங்குறோம் போகிறோம் அதை உருவாக்க முடியுமா வைக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஐடியா வரணும். அப்போ ஐடியா வந்தால் தான் அடுத்த டைம் நான் தொ இது பண்ணுவேன். ஒருத்தன் நீ கடன் வாங்க போகிறேன்னா கூட சரி தான், அவன் ஃபைனான்ஸ் பண்ணுறான்னா நாம் என்ன ஃபைனான்ஸ் பண்ணணும்டா, இந்த கடன் அடைக்கிறோம், நம்ம கையேந்திர மாதிரி நம்ம நம்ம பிள்ளைங்க கையேந்தக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஃபைனான்ஸ் பண்ணணும். இல்லையா நம்ம ஏதோ ஒரு தொழில் பண்ணணும். இந்த உலகத்தை ஆண்டவனே பிரிட்டிஷ்காரனே இந்த உலகத்தை இந்த உலகத்தை வெள்ளைக்காரன் வந்து படையெடுத்து ஆண்ட படையெடுக்கிறது ஆள்றதுக்கு முன்னாடியே வந்து வணிகம் பண்ணான். எவன் ஒருத்தன் வணிகம் பண்ணுறானோ அவன் தான் இந்த உலகத்தை ஆள முடியும். ஸோ நீங்களும் இந்த உழைப்பு உழைப்புன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக இல்லாமல் அடுத்து வந்து பிஸ்னஸ் ரேஞ்சுக்கு வாங்க. நீங்கள் என்ன ஃபீல்டு ஒர்க் பண்ணுறீங்க அதை வந்து பிஸ்னஸாக மாற்றுங்க, அதுக்கு ஒரு டிமாண்டை உருவாக்குங்க. அன்றைக்கி தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தரம் ஜெயிக்கும். இப்போ எல்லாமே வந்து முதலாளி ஆகிட்டா நம்ம எவன்டா தொழிலாளி இருக்கணும்? ஏங்க ஒருத்தன் முதலாளி ஆகும்போது அதுக்கான தொழிலை உருவாக்கிட்டு இருப்பாங்க. நீ முதலாளி ஆகிட்டுனா உங்ககிட்ட ஒருத்தன் தொழிலாளி வரும், அவன் முதலாளியாக மாறுவான். ஸோ அப்படி தானே தவிர எல்லாமே வந்து தொழிலாளியே நம்ம தொழிலாளியே இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் வந்து நாம் இப்படி தான் பிறக்கணும் இப்படி தான் வளரணும் அப்படிலாம் கிடையாது. கடவுள் வந்து உன்னை ஏ இப்படி உன்னை உன்னை வந்து பிறக்க வச்சிட்டான். நீ வந்து சிலையாக மாறுறதும் இல்லை வந்து படிக்கல்லாக மாறுறதும் நீ தான். ஏன்னா வந்து ஒருத்தன் உன்னை கையெழுத்து கும்பிட்றான் அப்படின்னா நீ வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறன்னு அர்த்தம். ஒருத்தன் பார்த்து உன்னை உதாசனப்படுத்துறான்னு நீ வந்து விழுந்துக்கிட்டு இருக்கிறன்னு அர்த்தம். ஸோ வளர்றியா வீழ்றியா அப்படிங்கிறது நீ தான் முடிவு பண்ணணும். ஸோ அதனால் வந்து கண்மூடித்தனமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன் நான் உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காதிங்க. உழைப்புலேருந்து அடுத்து முதலாளித்துவமாக மாறுறதுக்கான ஐடியாக்களை வந்து உருவாக்குங்க. ஸோ எல்லாம் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறதுக்காக தான் பிறந்துக்கிறோமே தவிர யாரும் தோக்கிறதுக்காக பிறக்க கிடையாது. போராடுறவன் ஜெயிக்கிறான், போராடாதவன் தோக்கிறான். அவ்வளோதான் வாழ்க்கை. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.